தமிழ்நாடு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஊதிய உயர்வு, போனஸ் வழங்கிட வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்பொழுது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் செந்தில்குமார், மாநில பொருளாளரும் பாரதிய மஸ்தூர் சங்க திருச்சி மாவட்ட தலைவர் திவாகர், நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன், நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்க பேரவை செயலாளர் சா சுரேஷ்குமார், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்கம், பாரதிய மஸ்தூர் சங்கம் மாநில சட்ட ஆலோசகர் ஜி பி சரவணபவன் மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கமலக்கண்ணன் கூறுகையில், பதினேழு ஆண்டுகளாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் பணிபுரிந்து வரும் ஊழியர்களுக்கு அடிப்படை வசதி கூட செய்து தரவில்லை இந்த அரசு. ஆண்டுதோறும் ஊதிய உயர்வு வழங்கப்படுவதில்லை. மேலும் ஆண்டுதோறும் தொடர்ந்து முப்பது சதவீதம் ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும். தீபாவளிக்கு பதினெட்டாயிரம் போனஸ் வழங்க வேண்டும். பணி நேரத்தை எட்டு மணி நேரமாக குறைத்து ஆணை வழங்கிட வேண்டும். தொழிலாளர்களுக்கு மாத சம்பளத்தில் உள்ள குளறுபடிகளை சரி செய்து தர வேண்டும். தமிழ்நாடு அரசின் ஆம்புலன்ஸ் திட்டத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி இ பி எஃப் ஓக்காக கணக்குகளை ஆந்திர மாநிலத்திற்கு மாற்றியமைத்ததை திரும்ப பெற வேண்டும். மருத்துவ காப்பீட்டுத் தொகையை ரெண்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக் கொண்டனர்.
அதிமுக ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டது போல பதினாறு சதவீத போனஸை வழங்க, ஊதிய உயர்வை வழங்க வேண்டும். இந்த இருபதாயிரம் ரூபாய் அவங்க பதினெட்டாயிரம் ரூபாய் போனஸ் கேட்கிறாங்க, அதை உடனடியாக வழங்க வேண்டும். மற்றும் அவர்களுக்கான பணி பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை. நெல்லையில நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலையில நடுவில் ஒரு விபத்து நடக்குது. அடிபட்டு கிடக்கிறவர் நெடுஞ்சாலையினுடைய நடுவில் தூக்கி போடப்பட்டிருக்கிறாரு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு அழைப்பு போகுது, அவர் வர்றாரு. அவர் வாகனத்தை எங்க நிறுத்தி அந்த நோயாளியை எடுத்துட்டு போவாரு? சாலை நடுவில் தான் நிறுத்தி எடுத்துட்டு போக முடியும். சாலையில நடுவில் நிறுத்தி எடுத்துட்டு போனா இன்னொரு வாகனம் வந்து இந்த வாகனத்தின் மீது மோதுகிறது. நின்று கொண்டிருந்த ஒரு ஆம்புலன்ஸ் மீது இன்னொரு வாகனம் மோதுகின்ற ஒரு நிகழ்வுல இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார். என்னன்னு கேட்டா, ஏன் வாகனத்தை நடுவுல நிறுத்தினு? வாகனத்தை நடுவுல நிறுத்தாம சாலையின் ஓரத்துல நிறுத்திட்டு அடிபட்டவனை தூக்கிட்டு வான்னு சொன்னா அந்த அடிபட்டவனுடைய உறவினர்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறாங்க. ஏன்டா அவ்வளவு தூரம் நிறுத்திட்டு என்ன தூக்கிட்டு வர சொல்வியான்னு சொல்லி. இங்க என்ன நடக்குது? அப்ப இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்களுக்கு பணி பாதுகாப்பு இருந்ததே இல்லை. நூத்தி எட்டை வச்சு அண்ணன் சொன்னது போல இங்க அரசியல் நடக்கிறது. நூத்தி எட்டு நாளே இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலுடைய ஒரு ஹீரோ மாதிரி மாறி போச்சு. ஆனா அதுல வேலை பார்க்கின்ற ஊழியர்கள் எல்லாம் காமெடிகளோட கேவலமா நடத்தப்படுகிறார்கள். எனவே இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நிறுவனத்தை நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனமாகட்டும், அதில் இருக்கின்ற பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், வெளிப்படையாக சொல்கிறேன், செல்வகுமார் என்ற ஒரு அதிகாரி இங்க இருக்கிறாரு. நாங்க தொழிற்சங்கத்தின் சார்பாக பேச்சுவார்த்தைக்கு போனா நக்கலா பேசுறது, எதையும் ஒழுங்கா பேசுறது கிடையாது. தானுக்கு தான் எல்லாமே பேச தெரியுன்ற மாதிரி. மீண்டும் சொல்லுகிறேன், இன்னைக்கு நாங்க தொழிற்சங்கத்தின் சார்பாக பொதுச் செயலாளராக நானும் என்னுடைய இளைஞர் அணியினுடைய செயலாளராக இடும்பாவன கார்த்திக் இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அடுத்த போராட்டம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அதில் வேலை பார்க்கின்ற ஊழியர்கள் நடத்தி அண்ணனுடைய தலைமையிலே, அண்ணன் சீமானவருடைய தலைமையிலே உங்களோட அலுவலகத்துக்கு முன்னாடியே அனுமதி இல்லாமல் நடக்கின்ற சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உடனடியாக இதை ஒழுங்குபடுத்த வேண்டும், அரசு இதில் தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.